ஒரு பெண் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ராசியும் பார்க்காம நட்சத்திரமும் பார்க்காம தாராளமா அங்க என்ன பண்ணிக்கலாம்னா வைரம் அணிந்து கொள்ளலாம் ஒரு பெண் சுக்கரன் வந்து தோஷம் பொழுதுதான் அவ பலகீன மனநிலை உள்ளவளாக அடிமை குணம் உள்ளவளாக யாரிடத்திலும் பேசாத நிலையில் உள்ளவராக இருக்கிறார் அப்போ அந்த வைரம் போடும் பொழுது இந்த தன்மையெல்லாம் மாறுது அப்ப என்னன்னா ஒரு பெண் ஆண் போல ஒரு தாய் தந்தை போல அப்படின்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா அப்போ ஒரு பெண் பவளத்தையும் நம்ம என்ன பண்ணலாம்னா ராசி நட்சத்திரம் இல்லாம ஒரு பெண் பவலத்தையும் அணியலாம் ஆனா ஆண் மட்டும் வைரத்தை என்ன பண்ணக்கூடாதுன்னா அணியக்கூடாது ஒரு பெண்ணுக்கு ஆண் குணம் இருப்பதை இந்த உலகம் பாராட்டம் ஆனால் ஒரு ஆணுக்கு பெண் குணம் இருப்பதை இந்த உலகம் பாராட்டாது ஆகையினால் ஆண் வரும்பொழுது வைரத்தை நாம ராசி தான் என்ன பண்ணியாகணும் போட்டாகணும் வைரத்தையும் பவளத்தையும் தாராளமாக ராசி இல்லாமல் நட்சத்திரம் இல்லாமல் போடலாம் இதற்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் பெண்ணுடைய மறுவடிவமே மகாலட்சுமி அவங்க உடம்புல நீங்க பார்த்தீங்கன்னா வைர நகை இல்லாமலோ பவளம் இல்லாமலோ வீதியுளா இருக்காது இதை நீங்க நல்லா கவனிச்சு பார்க்கலாம்